அத்தியாயம் 38, அசுரா ஏ பாகம் 4. அக்கா வந்தவள் லீ சின். அவர்கள் எப்போதாவது ஒருவரை ஒருவர் சந்தித்தாலும் லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் அழகான தோற்றத்தை பார்க்கும் விதம் மாறவில்லை. அவன் இப்பதான் குளித்துவிட்டு வந்ததால் உடலில் இருந்து மெல்லிய நறுமணம் வீசியது. அவளாலே அவனை வெறித்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. நான் இப்பதான் பயிற்சி முடிச்சேன். நீ திரும்பி வர்றத பார்த்துட்டு உன்னை பார்க்க வரலாம்னு தோணுச்சு என்று அழகிய புன்னகையுடன் லீ சின் சொன்னாள். லாங் ஹாஃப் சென்னின் ஈரம் படிந்த கூந்தலை வருடி கொடுத்தாள். லாங் ஹாஃப் சென்னுக்கு வெட்கமாக இருந்தது. அக்கா, நீ உள்ளே வா. நான் உனக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துட்டு வரேன். அவ்வளவா ஃபார்மல் ஆ இருக்காதே. நான் சும்மா உன்னை பார்க்கத்தான் வந்தேன். லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் தோளில் சாதாரணமாக கை போட்டபடி உள்ளே வந்தாள். லாங் ஹாஃப் சென் 1.7 மீட்டர் உயரம் இருந்தாலும் லீ சின் 1.75 மீட்டர் உயரம் இருந்தாள். அவளின் ஒல்லியான தொடை, மெல்லிய இடுப்பு மற்றும் வட்டமான பின் பகுதி எண்ணிலடங்கா ஆட்களை மயக்க வல்லது. ஆனால் ஹெல் ரோஸ் என்று அறியப்பட்ட அவளை யாரும் நெருங்கத் துணியவில்லை. அவள் லாங் ஹாஃப் சென்னின் தோளை தட்டிய பிறகு அவன் கைகளை கிள்ளிவிட்டு சிரித்துக்கொண்டே சொன்னாள், இப்பதான் நல்லா தெரியுது. நீ இன்னும் வசீகரமா மாறிட்டு வர. சில சமயம் அக்காவுக்கு உன்னை அப்படியே சாப்பிடணும்னு தோணும். உன்னை மாதிரி எனக்கு ஒரு நல்ல சருமம் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். லாங் ஹாஃப் சென் உதவியற்றவனாக பேசினான். அக்கா, மறுபடியும் ஆரம்பிச்சுட்டியா? நானும் இதே மாதிரி ஃபீல் பண்றேன்னு நீ நினைக்கிறியா? என் தோற்றம் எனக்கு அப்பா அம்மா கொடுத்தது. நான் அதை பத்தி எதுவும் செய்ய முடியாது. நான் அம்மாவை போல இருக்கேன், அவ்வளவுதான். லீ சின் சிரித்தாள். சரி சரி, நான் நிப்பாட்டுறேன், நம்ம ஒழுங்கா பேசுவோம். இன்னும் 6 மாசத்துல மேஜிக்கல் ஹண்ட் மற்றும் செலக்ஷன் போட்டி நடக்க போகுது. நான் ஏற்கனவே கிராண்ட் நைட் படிநிலையில் 2வது தரத்தை அடைந்துவிட்டேன். அதனால இந்த முறை நான் மேஜிக்கல் ஹண்ட்ல ஒரு போட்டியாளரா தேர்ந்தெடுக்கப்பட ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பேன். உன்னை ஒரு அனுபவத்துக்காக இந்த காட்சியை பார்க்க அழைத்து வர அங்கிள் நாலன் ஐ ஏற்கனவே சொல்லிட்டேன். 5 வருஷம் கழிச்சு இப்போ 12 வயசு கூட ஆகாத நீயும் மேஜிக்கல் ஹண்ட் மற்றும் செலக்ஷன்ல கலந்துக்க முடியும். அப்போ உனக்கு ஏற்கனவே முதல் கை அனுபவம் இருக்கும். ஆனா இதுக்கு நமக்கு அசுரா ஏ ஓட சம்மதம் தேவை. நீயே அவன்கிட்ட சொல்றது நல்லது. மோசமா போனா அங்கிள் நாலன் அவரை போகச் சொல்லுவார், அவரால் எதுவும் பண்ண முடியாது. லாங் ஹாஃப் சென் சிரித்தான். சரி, நான் அவர்கிட்ட சொல்றேன். அக்கா, நான் நாளைக்கு டீச்சர் அசுரா கூட வெளியே போறேன். அப்போ அவர்கிட்ட சொல்றேன். அசுரா ஏ ரொம்ப இறுக்கமா இருந்ததுனால அவளுக்கு ரொம்ப உதவியற்றவனா உணர்ந்தான். டீச்சர் தன்னோட பயிற்சி முடிவுகளை நளன் ஷூ உட்பட யாருக்கும் காட்ட அனுமதிக்க மாட்டார். நளன் ஷூவின் வார்த்தைகளில் இந்த ஜாம்பி முகத்தை மிகவும் கஷ்டமான விஷயம் என்று சொல்லலாம். டீச்சர் லாங் ஹாஃப் சென்னின் அற்புதமான சாதனைகளால் உலகையே வியக்க வைக்க வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தான்.
லீ சின் கண்களில் ஒரு கூர்மையான உணர்வு இருந்தது. சின்ன தம்பி, உன் பயிற்சியைப் பற்றி நீ என்கிட்ட சொல்லக்கூடாது. ஆனா நீ இந்த அசுரா ஏவை பின் தொடர்வதால் உன்னுடைய பயிற்சி குறைவுபடாது. இந்த முறை நாங்க ஹாவ்யூ நகரத்திலிருந்து மேஜிக்கல் ஹன் மற்றும் செலக்ஷன் போட்டியில கலந்துக்கும் போது லிங் ஜியா லு போன்ற இன்னும் சில ஆட்களும் போக எண்ணம் கொண்டிருக்காங்க. அதனால நீ அப்புறமா உன் அக்காவுக்கு உதவ வேண்டும். லாங் ஹாஃப் சென் ஏதோ சொல்ல முடியாமல் இருந்தான். அக்கா, நீ இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டே இருக்கே, அதை பத்தி மறந்துடு. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போதெல்லாம் சண்டை போட்டாலும் உண்மையில நீங்க ஒருத்தரை ஒருத்தர் நண்பர்களா நினைக்கிறீங்க. ஃபூ ஃபூ ஃபூ, யார் இந்த பொண்ணை ஒரு நண்பரா நினைக்கிறாங்க? சரி, நான் போறேன். இந்த 6 மாசமும் நீயும் நல்லா பயிற்சி செய்யணும். இந்த பெண் வேகமானவள். அவள் வெளியேறும் உருவத்தை பார்த்த லாங் ஹாஃப் சென்னுக்கு ஒரு இதமான உணர்வு ஏற்பட்டது. அவன் பெற்றோர்களை விட்டு வந்த பிறகு அவனுக்கு கிடைத்த ஒரே பாசம் இந்த அக்காவிடம் இருந்துதான். அவன் மனசுல லீ சின் வெகு நாட்களுக்கு முன்பே அவனுக்கு மிகவும் பிரியமான அக்கா ஆகிவிட்டாள். அவளுக்காக தன் உயிரையே கொடுக்கவும் அவன் தயாராக இருந்தான். லாங் ஹாஃப் சென்னுக்கு தன் உணர்வுகளை வெளிப்படுத்த சுத்தமாக தெரியாது. ஆனால் அவன் உள்ளுக்குள் அவளுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருந்தான். தன் அமைதியான அறைக்கு திரும்பி லாங் ஹாஃப் சென் சம்மணமிட்டு உட்கார்ந்தான். அவன் இறுதியாக தியான நிலைக்கு செல்லப் போவது போல் இருந்தது. திறமையானவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள் என்பதல்ல. எண்ணற்ற மேதைகள் தங்கள் பயிற்சி காலத்தில் வீழ்ந்தனர். இன்னும் பலர் தங்கள் மனோபாவம் காரணமாக இறந்தனர். லாங் ஹாஃப் சென்னின் பயிற்சி வேகம் நம்ப முடியாத அளவு வேகமாக இருந்தது. ஆனால் அவனது மனநிலை அவனது உள்ளார்ந்த திறமைகளைப் போலவே முக்கியமானது. அடிப்படையில் அமைதியான மனநிலையுடன் அவன் பயிற்சி செய்யும் போது எந்த கவனச்சிதறல் எண்ணங்களும் இல்லை. அவனது மனநிலை சராசரி மக்களை விட மிகச் சிறப்பாக இருந்தது. ஆன்மீக சக்தியின் மென்மையான அலை அவனைச் சுற்றி அலைபாய்வது போல் இருந்தது. ஒரு மெல்லிய பிரகாசமான ஒளியும் அவனது உடலில் இருந்து மங்கலாக பரவுவது போல் காணப்பட்டது. அவனது மார்பில் மற்றொரு ஒளி இன்னும் பிரகாசமாக ஜொலித்தது. இந்த ஒளியின் துடிப்பு மற்றும் அலைவு அவனது இதயத் துடிப்பின் வேகத்துடன் பொருந்துவது போலிருந்தது. லாங் ஹாஃப் சென்னின் உடலில் இருந்து வெளியான தூய புனிதமான ஒளி அவனது ஒளி மைந்தன் உடல் அமைப்புடன் வானத்தையும் பூமியையும் விட பெரும்பாலான சாராம்சத்தை சராசரி மக்களை விட மிக எளிதாக உறிஞ்சியது. மிக முக்கியமாக அவனது உள் ஆன்மீக சக்தி பயிற்சி செய்யும் போது இடைவிடாமல் அதிகரித்து கொண்டே இருந்தது. லாங் ஹாஃப் சென் அவனிடம் இருந்த புனித ஒளி தனிம உள் ஆன்மீக சக்தி மற்ற வீரர்களை விட தூய்மையானது என்பதை கண்டுபிடித்தான். இதை அவன் காவலர் வீரர் திறன்களை பயன்படுத்தி பயிற்சி செய்யும் போது கண்டுபிடித்தான். அசுரா ஏ கற்றுக் கொடுத்த ஒரு திறனை பயன்படுத்தியபோது அது 50 அலகு ஆன்மீக சக்தியை பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த நிலையில் அவன் வெறும் 30 அலகுகளை மட்டுமே பயன்படுத்தியது.
இது அவன் அசுரா ஏவுக்கு கூட வெளிப்படுத்தாத ஒரு ரகசியம். அவன் மனதில் அசுரா ஏ தன் நலனில் ஆழ்ந்த அக்கறை கொண்டவர் என்றும் அதே நேரத்தில் தன்னை நெருக்கமான ஒருவனாக கருதுகிறார் என்பதையும் அவன் முழுமையாக அறிந்திருந்தாலும், அசுரா ஏ அவன் மனதில் பிடித்த இடம் லாங்சிங் யூவை பிடித்த இடத்திற்கு அருகில் கூட வரவில்லை. இதன் விளைவாக தன் தந்தையின் வார்த்தைகளை அவன் ஒருபோதும் மறக்கவில்லை, அதாவது தன் திறமையை ஒருபோதும் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடாது. கூடுதலாக, இந்த விவரங்கள் சாதாரண மக்களின் பார்வையில் முற்றிலும் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. அவனுடைய மார்பில் மெல்லிய தங்க நிறத்தில் தெரிந்தது புனித ஆன்மீக அடுப்பின் அலை அலையான ஆற்றல். அவனுடைய உடலில் இந்த புனித அடுப்பு அமைதியாக மிதந்தது. அதைச் சுற்றி அவனுடைய உள் ஆன்மீக சக்தி சுழன்று கொண்டிருந்தது, ஒரு புனல் போல செயல்பட்டது. இந்த உள் ஆன்மீக சக்தி ஒரு மெல்லிய தங்க நிற பனி போல உருவெடுத்திருந்தது. அது மிக மெதுவாக சுழன்றது, ஆனால் தியானம் செய்வதன் மூலம் தூண்டப்படலாம், அதன் சுழற்சி வேகம் அதிகரிக்கும். தூண்டுதல் இல்லாமலும் ஒரு முழு சுழற்சியை முடிக்க 2 மணி நேரம் மட்டுமே தேவைப்பட்டது. உள் ஆன்மீக சக்தியின் வளர்ச்சி மிகவும் மெதுவாகத் தோன்றியது, ஆனால் இந்த செயல்முறை புரிந்து கொள்ள மிகவும் கடினமாகத் தோன்றினாலும் அதை எளிமையாகச் சுருக்கலாம். தங்க ஒளி 6 முறை சுழலும் ஒவ்வொரு முறையும் லாங் ஹாஃப் சென்னின் உள் ஆன்மீக சக்தி கொஞ்சம் அதிகரித்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவன் எதுவும் செய்யாவிட்டாலும் அவனுடைய உள் ஆன்மீக சக்தி ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இந்த சிறிய அளவிலான ஆன்மீக சக்தியை குறைத்து மதிப்பிடக்கூடாது. தினமும் ஒரு பிட் என்பது ஒரு வருடத்தில் 365 பிட் ஆகும். உண்மையில் அவன் தன் நாட்களை தூங்குவதில் மட்டுமே செலவிட்டால் கூட, 3 வருடங்களுக்கு பிறகு அவன் ஒரு கிராண்ட் நைட் நிலையில் இருந்து எர்த் நைட் நிலைக்கு உயர்ந்து விடுவான். நகரத்திற்கு வந்த ஒரு மாதத்திற்கு பிறகு எண்ணற்ற சண்டைகள் ஆரம்பித்தன. அவனது உள் ஆன்மீக சக்தி தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு மீண்டும் நிரப்பப்பட்டது. ஆரம்பத்தில் லாங் ஹாஃப் சென்னுக்கு சுழற்சிகள் எதுவுமே புரியவில்லை. சண்டை போடும்போது மட்டுமே முழு சக்தியுடன் சண்டை போட்டான். அவன் நிறைய குறைபாடுகளை கொண்டிருந்தான். அப்போதிலிருந்து இப்போது 1000 ஆன்மீக சக்தி நிலையை தாண்டிய அவனுக்கும் வித்தியாசம் என்னவென்றால், இப்போது அவனால் இந்த சுழற்சிகளை கட்டுப்படுத்த முடிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் தற்போதைய வளர்ச்சி வேகம் முற்றிலும் ஆச்சரியமானது. லாங் ஹாஃப் சென் இயல்பாகவே தன் நாட்களை தூங்குவதில் செலவழிக்க முடியாதவன். அவனது விடாமுயற்சியும் அசுரா ஏவின் பயிற்சியும் சேர்ந்து பெரிய வெற்றிகளை கொண்டு வந்தன. உணர்த்தல், ஈர்த்தல், உறிஞ்சுதல், உள்வாங்குதல், வடிகட்டுதல், செறிவூட்டுதல், இது லாங் ஹாஃப் சென்னின் உள் ஆன்மீக சக்தியின் வளர்ச்சி செயல்முறை. அது மிக வேகமாக இருந்தது, குறிப்பாக இந்த விசித்திரமான நிலைக்கு அவன் நுழையும்போது.
அதிகாலை. லாங் ஹாஃப் சென் அசுரா ஏவின் முன் சரியான நேரத்தில் வந்தான். நாம் போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அசுரா ஏ இன்னும் தன் ஜாம்பி முகத்துடனேயே இருந்தார். டீச்சர், எங்கே போகிறோம்? நைட்களின் புனித மலைக்கு. எனக்கு ஒரு வாகனம் வாங்கவா? ஆமாம். லாங் ஹாஃப் சென்னின் மனதில் ஒரு தீவிர உற்சாக உணர்வு தோன்றியது. இந்த பிரகாசமான சிவப்பு தீப்பொறி உணர்வுடன் ரோஸ் யூனிகார்ன் போல் வேகமான ஒரு வாகனம் தனக்கு சொந்தமாக இருக்கும் என்று நம்பி லாங் ஹாஃப் சென் உள்ளுக்குள் கத்தினான், எனக்கும் ஒரு வாகனம் வேண்டும்.